அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் பொன்முடியின் தலையில் இடியை இறக்கிய நீதிமன்றம், அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். திமுகவின் மூத்த அமைச்சர்களில் ஒருவராக இருந்தவர் தான் பொன்முடி அவர்கள். அமைச்சராகவும் திமுகவினுடைய மிக முக்கியமான ஒரு நிர்வாகியாகவும் ஒரு தலைவராகவும் இருந்தவர் தான் பொன்முடி. ஆனால் சமீபத்தில் பொன்முடி தன்னுடைய அமைச்சர் பதவியையும் இழந்தார், தன்னுடைய கட்சி பொறுப்பையும் இழந்தார். இந்த இரண்டு பொறுப்புகளையும் அவர் இழப்பதற்கு மிக முக்கியமான காரணம் பொன்முடியுடைய பேச்சு, அவருடைய ஆபாசமான கொச்சையான சர்ச்சையான பேச்சு. சைவம் வைணவம் குறித்தும் பெண்கள் குறித்தும் பொன்முடி வெளியே சொல்ல முடியாத அளவிற்கு மிக மோசமாக கொச்சையாக பேசிய அவருடைய அந்த பேச்சுகள் தான் அவர் இன்றைக்கு இப்படி ஒரு நிலைக்கு வந்திருப்பதற்கு மிக முக்கியமான காரணம். பொன்முடி பேசிய சில பேச்சுகள் ஏற்கனவே தமிழ்நாடு முழுக்க மக்கள் மத்தியிலே அவருக்கு ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பை கொந்தளிப்பை ஏற்படுத்தி கொடுத்த சூழல்ல தான் சைவம் வைணவம் குறித்தும் பெண்கள் குறித்தும் அவர் பேசிய அந்த பேச்சு என்பது கூடுதலாக பல்வேறு எதிர்ப்புகளையும் பலதரப்பட்ட மக்களினுடைய வெறுப்பையும் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு பொன்முடியை கொண்டு போய் நிறுத்தியது. கிட்டத்தட்ட நூற்றி பதினைந்து புகார்கள் பொன்முடி மீது கொடுக்கப்பட்டிருந்தது. ஒரு கட்டத்தில் நீதிமன்றம் தாமாக முன்வந்து பொன்முடி மீதான இந்த வழக்கை விசாரணைக்கு எடுக்கிறது. மாண்புமிகு நீதியரசர், குறிப்பாக திமுகவினுடைய அமைச்சர்களுடைய கண்களில் விரல் விட்டு ஆட்டிக்கொண்டிருக்கக்கூடிய நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தாமாக முன்வந்து பொன்முடிக்கு எதிரான இந்த வழக்கை விசாரணைக்கு எடுக்கிறார். வழக்கு விசாரணையின் போது கடுமையாக சாடினார் பொன்முடியை. பொன்முடியையும் சரி, காவல்துறையும் சரி, திமுக அரசையும் சரி கடுமையாக ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சாடியதை தொடர்ந்து பொன்முடி அமைச்சர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறார், கட்சி பொறுப்பிலிருந்தும் விடுவிக்கப்படுகிறார். மன்னிப்பெல்லாம் கேட்டு பார்த்தார் பொன்முடி, ஆனாலும் விடவில்லை, மக்களும் விடவில்லை, நீதிமன்றமும் விடவில்லை. பொன்முடி மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், அவர் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக கோரிக்கையாக இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல பொன்முடி மீதான இந்த வழக்கினுடைய விசாரணை நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் வந்தது. அப்போ ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, காவல்துறை தரப்பு என்ன சொல்லியது என்றால், அதாவது இந்த திமுக அரசு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பொன்முடி மீதான இந்த நூற்றி பதினைந்து புகார்களுக்கும் எந்த விதமான முகாந்திரமும் இல்லை, அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான எந்த ஒரு தேவையும் இல்லை, முகாந்திரம் இல்லாத காரணத்தால் இந்த வழக்குகளை எல்லாம் காவல்துறை முடித்து வைத்து விட்டது என்று ஏற்கனவே சொல்லியிருந்தார்கள். நீதிமன்றம் அதையும் கடுமையாக விமர்சித்தது, கடுமையாக கண்டித்தது. அது எப்படிங்க நீங்கள் வழக்கை எல்லாம் முடித்து வைப்பீர்கள், முகாந்திரம் இல்லை என்று எந்த அடிப்படையில் நீங்கள் சொல்வீர்கள்? மற்ற வழக்குகளிலெல்லாம் நீங்கள் இப்படிதான் சொல்வீர்களா? அப்போ உங்களுக்கு வேண்டியவர்கள் என்றால் முகாந்திரம் இல்லை என்று சொல் சொல்வது, உங்களுக்கு வேண்டாதவர்கள் என்றால் முகாந்திரம் இருக்கிறது என்று சொல்லி நடவடிக்கை எடுப்பது, இதெல்லாம் சரியில்லை என்று சொல்லி நீதிமன்றம் ஏற்கனவே கண்டித்திருந்தது. தொடர்ந்து நீதிமன்றம் இந்த வழக்கினுடைய விசாரணை நடத்தி வந்த சூழல்ல நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் மறுபடியும் இந்த வழக்கின் விசாரணை வந்தபோது காவல்துறை தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே சொல்லியதுதான், பொன்முடிக்கு எதிராக கொடுக்கப்பட்ட அந்த புகார்கள் எல்லாம் விசாரணைக்கு எடுக்கப்பட்டு குற்றச்சாட்டுக்கான முகாந்திரம் இல்லை என்கிற காரணத்தால் முடித்து வைக்கப்பட்டு விட்டது என்று தான் நேற்றைய தினம் சொல்லியிருக்கிறார். அது தொடர்பான ஒரு அறிக்கையையும் நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறது திமுக அரசு. அப்போ நீதிபதிகள் அந்த அறிக்கையை பார்த்து பார்த்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, புகார்களில் முகாந்திரம் இல்லைன்னு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க, எப்படி அப்படி ஒரு முடிவுக்கு போலீசார் வந்தனர் என்கிற முக்கியமான கேள்வி எழுப்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கில் புகார்களை முடித்து வைத்த போலீசார் பிற புகார்களில் வேகம் காட்டுவார்களா என்கிற கேள்வியையும் நீதிபதி எழுப்பியிருக்கிறார். இதெல்லாவற்றையும் தாண்டி அரசு வழக்கறிஞர் வந்து பொன்முடி பேசிய கருத்துகள் அவருடைய சொந்த கருத்துக்கள் அல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு சமூக சீர்திருத்தவாதி பேசிய கருத்து, அதைத்தான் பொன்முடி பேசினார் என்று சொல்லியிருக்கிறார். யார் அந்த சமூக சீர்திருத்தவாதி? சமூக சீர்திருத்தவாதியின் பெயரை சொல்லுங்கள், பெரியார் என்று சொல்லுங்கள். அவர்தானா இல்லை வேறு யாரா? யாரு யார் பேசியது? ஏனென்றால் அவர்தான் இது போன்ற பேச்சு பேச்சுக்களை எல்லாம் பேசுவார். சொல்ல வேண்டியதானே, அதை சொல்வதற்கு என்ன தயக்கம்? அப்போது அரசு வழக்கறிஞருடைய இந்த வாதங்களை எல்லாம் கேட்டு நீதிபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, பொன்முடியுடைய முழு பேச்சையும் அந்த சமூக சீர்திருத்தவாதி என்று சொன்னீர்கள் இல்லையா, அவருடைய முழு பேச்சையும் நீங்கள் அந்த காணொலியை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யுங்கள் என்று சொல்லி விசாரணையை வருகிற ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதிக்கு தள்ளி வைத்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள். இப்போ பொன்முடியுடைய காணொலியை தாக்கல் செய்ய வேண்டும், கூடவே சேர்த்து அந்த சமூக சீர்திருத்தவாதியினுடைய காணொலியையும் தாக்கல் செய்ய வேண்டும். சமூக சீர்திருத்தவாதி ஏற்கனவே பேசியதை தாங்க பொன்முடி பேசினார். சமூக சீர்திருத்தவாதி பேசியது தவறு என்றால் பொன்முடி பேசியது சரி என்று எப்படி ஆகிவிடும்? ஏற்கனவே ஒருவர் பேசினார் என்றால் இவர் அதை அப்படியே பேசுவாரா? எப்படி நம்ம பார்ப்பது? ஒருவர் ஒரு தவறை செய்து விட்டார் என்கிற காரணத்திற்காக ஒரு ஐம்பது ஆண்டுகள் கழித்து இன்னொருவரும் அந்த தவறை செய்துவிட்டு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இவர் அந்த தவறை செய்தாருங்க, அதே தானேங்க நானும் செய்தேன், அது எப்படி தவறு என்று சொல்வது எப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடியது? அப்போ அந்த அடிப்படையில் தான் இப்படி ஒரு வாதத்தை வச்சிருக்கிறாங்க. சரி பார்ப்போம், அடுத்து இருபத்தி எட்டாம் தேதி என்ன மாதிரியான உருட்டுகளை எல்லாம் நீதிமன்றத்தில் திமுக அரசு உருட்ட போகிறது என்பது நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நமக்கு என்ன கேள்வி எழுதுன்னா, ஏன் பொன்முடி மீது ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கு என்ன தயக்கம் திமுகவுக்கு? ஏற்கனவே நீங்கள் பொன்முடியை கட்டம் கட்டக்கூடிய முடிவில் தானே இருக்கிறீர்கள். உதயநிதி ஸ்டாலினை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே அவருக்கான நபர்களாக இருக்க வேண்டும், சீனியர்கள் எல்லாரையும் ஓரம் கட்ட வேண்டும் என்கிற ஒரு முடிவில் தானே இருக்கிறீர்கள். அப்போ கட்டிட்டு போக வேண்டியதானே, கைது செய்து சிறையில் அடையுங்கள், அந்த இடத்தில் உதயநிதி ஸ்டாலினுடைய ஆதரவாளர் ஒருவரை கொண்டு வாருங்கள், அதுதானே திட்டமாக இருக்கிறது. அப்போ ஏன் அந்த நடவடிக்கை எடுக்கல பொன்முடி மீது? கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கினீங்க இல்லையா, எதற்கு நீக்கினீர்கள்? அமைச்சரவையிலிருந்து எதற்கு நீக்கினீர்கள்? எந்த விதமான முகாந்திரமும் இல்லாத காரணத்தால் தான் நீங்கள் நீக்கினீர்களா பொன்முடியை? அவர் மீது அந்த நடவடிக்கைகள் எல்லாம் எடுத்தீர்களா?
பொன்முடி பேசிய பேச்சு என்பது அவருடைய அமைச்சர் பதவியையே பறிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு பேச்சாக இருக்கிறது என்றால், கட்சி பொறுப்பையே ப பறிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பேச்சாக இருக்கிறது என்றால், சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு பேச்சாக தெரியலையா திமுகவுக்கு? ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? பேசுங்கள் நீங்கள். பொன்முடி அவருடைய பேச்சுக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் திமுகவினுடைய தலைவருமாக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவருடைய கருத்து என்ன? உங்களுடைய கருத்து என்ன? பேசுங்க. அதை பேச மாட்டார், அமைதி காப்பார், அமைதி காப்பார். இந்த பொன்முடி மீது இந்த வழக்கு மட்டும் இல்லைங்க, அவர் மீது பல் பல்வேறு வழக்குகள் இருக்கிறது. சொத்து குவிப்பு வழக்கு ஏற்கனவே இருந்தது, அந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டார். விடுவிக்கப்பட்டதை எதிர்த்து மறுபடியும் அவர் மீது நீதிமன்றம் தாமாகவே முன் வந்து வழக்கை எல்லாம் விசாரணைக்கு எடுத்திருக்கிறது. அது ஒரு புறம் இருக்கிறது. அதே போன்று செம்மண் குவாரி வழக்கு, அமலாக்கத்துறை அவர்கள் எதுவும் செய்ய மாட்டார்கள். அமலாக்கத்துறை அது அது ஒரு நாடக கம்பெனி போன்று தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய செய்திகளுக்காக மட்டும்தான் அமலாக்கத்துறை செயல்படும். அப்படி இல்லை என்றால் பொன்முடி அந்த செம்மண் குவாரி வழக்கில் எப்போதோ சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருப்பார். அமலாக்கத்துறையும் நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள். இப்போ நீதிமன்றம் இதில் தலையிட்டிருக்கிறது. அதனால் இவர்கள் இதில் சாதாரணமாக தப்பி சென்றுவிட முடியாது. நீதிமன்றம் இந்த வழக்கை தாமாக முன் வந்து விசாரணைக்கு எடுத்ததற்கு பிறகு கூட பொன்முடி மீதான புகார்களுக்கு முகாந்திரம் இல்லை என்று சொல்லி மூடி மறைத்து விட்டார்கள், முடித்து விட்டார்கள் அந்த புகார்களை எல்லாம். இப்போ நீதிமன்றம் கேள்வி எழுப்புகிற காரணத்தால் தான் அவங்க வந்து தாங்கள் எடுத்த அந்த முடிவை செயல்படுத்த முடியாமல் இருக்கிறார்கள். அப்போ நீதிமன்றம் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் பாருங்களேன். இந்த வழக்கு மட்டுமல்ல, இங்கே நடக்கக்கூடிய இந்த மோசடிகள், முறைகேடுகள், தவறுகள், இது எல்லாவற்றுக்கும் நீதிமன்றம் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தது என்றால் இந்த நான்கு ஆண்டுகளில் தமிழ்நாட்டை சுடுகாடாக்கி இருப்பார்கள் இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள். பொன்முடி போன்ற நபர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அவருடைய பேச்சுகள் எல்லாம் இந்த பேச்சு மட்டும் இல்லைங்க, மக்களை ஏதோ அடிமைகள் போன்று, இவர் ஏதோ பெரிய ஒரு பண்ணையார் போன்று, ஒரு மன்னர் பரம்பரை சார்ந்தவர் போன்று அவருடைய செயல்பாடுகள் அப்படித்தான் இருக்கும். மக்கள் வாக்கு செலுத்தினால்தான் பொன்முடி அமைச்சர், இல்லைன்னா அடையாளம் இல்லாத ஒரு நபர் தான் பொன்முடி. பொன்முடி மட்டுமல்ல, யாராக இருந்தாலும் சரிதான். பேசுகிற போது கொஞ்சம் கண்ணியத்தோடு நாகரிகத்தோடு பேச வேண்டும். நான் அமைச்சர், நான் ஆளுங்கட்சி, எங்களெல்லாம் யார் கேட்கறது, நாங்கள் என்ன வேணாலும் பேசுவோம் என்று அதிகார திமிர் இருக்கிறது இல்லையா, அந்த அதிகார திமிர் தான் இது போன்ற பேச்சுகளுக்கான காரணம். இந்த அதிகார திமிர் அடக்கப்பட வேண்டும், ஒடுக்கப்பட வேண்டும் என்றால் பொன்முடி மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். பொன்முடி மீது எடுக்கப்படக்கூடிய அந்த நடவடிக்கை என்பது பொன்முடிக்கு மட்டுமல்ல, இது போன்ற அதிகார திமிரில் பேசக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு பாடமாக அமையக்கூடிய அளவுக்கு பொன்முடி மீதான ஒரு தண்டனை இருக்க வேண்டும்.